ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 15ஆம் தேதி உலக காற்று தினமா வந்து கொண்டாடப்படுகிறது. இது வந்து கொண்டாடப்படக்கூடிய அந்த வருஷம் 2007ஆம் ஆண்டுல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஐரோப்பாவுல வந்து முதல்ல வந்து கொண்டாடினாங்க. பாத்தீங்கன்னா உலக காற்று சுற்றுச்சூழல் சங்கமும் அப்புறம் பிற சுற்றுச்சூழல் சங்கங்கள் எல்லாம் சேர்ந்துதான் இதை வேர்ல்டு வைடு வந்து கொண்டு வந்தாங்க. காற்று மின் உற்பத்தியில வந்து முன்னிலை வகிக்கும் நாடுகள்னு பாத்தீங்கன்னா Poland, German, China, America, Denmark இப்படி பல நாடுகள் இருந்தாலும் இந்த வரிசையில வந்து இந்தியா வந்து 4வது இடத்துல இருக்கு. தமிழ்நாட்டுல 1986ல தூத்துக்குடி காற்றாலை மின் உற்பத்தி மையம் ஆரம்பிச்சாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர், கன்னியாகுமரி போன்ற பகுதிகளில் வந்து காற்றாலை மின் உற்பத்தி தொடங்கினாங்க. இந்தியால வந்து கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான், ஆந்திரா போன்ற பகுதிகளில் வந்து காற்றாலை மின் உற்பத்தி மையங்கள் வந்து அதிக அளவு வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா காற்றாலை மின் உற்பத்தி செய்யறதுக்கு வந்து இரும்பு, எஃகு, ஃபைபர் கிளாஸ் அதை வச்சு வந்து 10 முதல் 30 மீட்டர் கொண்ட ரெக்கைகளை பயன்படுத்தி தான் வந்து செய்வாங்க. இப்ப வந்து லேட்டஸ்ட் அட்வான்ஸ் டெக்னாலஜி வந்து நிறைய வந்துருச்சு. இப்ப பாத்தீங்கன்னா குறைந்த வேகத்துல வந்து காற்று வீசினாலும் அதிக மின்சார உற்பத்தி கிடைக்கணுன்றதுக்காக 50 முதல் 100 மீட்டர் வகையான கொண்ட ரெக்கைகள் வந்து வருது. இப்ப பாத்தீங்கன்னா முன்ன விட வந்து இப்ப வந்து அதிகமான மின்சார உற்பத்தி வந்து கிடைக்குது. இந்தியால இந்த காற்று மின் உற்பத்தி மையத்தால வந்து கிடைக்கும் வேலை வாய்ப்புகள்னு பாத்தீங்கன்னா 2022ல வந்து 40,000 வேலை வாய்ப்புகள் இருந்ததா சொல்லப்பட்டது. 2030ல 2.40 லட்சம் வேலை வந்து கிடைக்கும்னு நம்பப்படுது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இதுல வந்து என்னன்னா தொழில்துறை டெக்னாலஜி வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆக தொழில் வேலை வாய்ப்புகளும் அதிகமா கிடைக்குது. காற்று ஆற்றல் வந்து கார்பன் உமிழ்வை வந்து குறைக்குது, விவசாயிகளுக்கு அதிக அளவு நன்மையை தரக்கூடியது. மக்களுக்கு வந்து இந்த காற்று வந்து இன்றியமையாது. இப்ப வந்து என்னன்னா முன்னாடிலாம் காற்று வந்து இயற்கை காற்றுன்ற ஒரு விஷயம் இன்னைக்கு நகரத்திலையும் சரி கிராமத்திலையும் சரி பெரிய அளவு வீடுகள் வந்துருச்சு, மரங்கள் வந்து வெட்டப்பட்டிருக்கு. ஸோ அதை பயன்படுத்தி ஒரு பசுமையான எதிர்காலத்தை உருவாக்கணும்.